கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர் குலாயசென்னி மையணி மிடறு உடை மறையவனே. மையணி மிடறு உடை மறையவனே. இதுவோஎமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே. அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே. திருப்பெருந்துறை சிவனே போற்றி. திருவிளையாடல் நாயக போற்றி. திருப்பெருந்துறை சிவனே போற்றி. திருவிளையாடல் நாயக போற்றி. பொருள்: கைப்பொருள்கள் யாவும் இழந்து வாடும் போதும், துச்சமாக கருதப்பட்டு ஒதுக்கப்பட்ட போதும், உன் சேவடிகளை அன்றி வேறொன்றையும் நெஞ்சில் வைத்து துதிக்க மாட்டேன். கொய்யப்பட்ட அழகிய வாசனை மிகுந்த கொன்றை மலர்களை சூடிய திருமுடியும், நஞ்சை உண்டதால் கருமையான கழுத்தினை உடைய வேதப் பொருளாக விளங்குபவனே!